தமிழகத்தில் வந்து பீகார் தொழிலாளர்களை வந்து திமுகவினர் துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
பீகாரில் போய் திமுக தாக்கி பேச வேண்டிய அவசியம் என்ன வரும்? இதே தான் அவர் வந்து ஒரு சாவலியும் பண்ணார். தமிழர்கள் திருடர்கள்னார். தூக்கத்தில் கூட அவருக்கு பெதட்டுற அளவுக்கு அவரை திமுக பயமுறுத்திருக்குது. அவன் ஏமா இங்கே வந்திருக்கிறான்? அங்கே ஒன்றுமே இல்லை. விந்திய மலைக்கு அந்த பக்கம் நாடு நாடாவே இல்லை. பெண்களை கற்பழிக்கிறது, பாலியல் வழக்கு நடக்கிறத தவிர, அந்த முஸ்லீம் வீட்டு வீட்டுகளை இடிக்கிறத தவிர உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி ஏதாவது வந்திருக்குதா? ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில், இவங்க இருக்கிற ஆட்சி நடத்துகிற மாநிலங்களில் என்ன நடந்திருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அமைதியான வாழ்க்கையும் இங்கே இருக்கிற ஒரு சுகமான இதுவும் இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது. ஒரு இனக்கலவரம் நடக்கல, ஒரு மத கலவரம் நடக்கல, ஒரு கிராமத்தில் பிரச்சனை நடக்கல, பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தர் ஓடி போயிட்டா திமுக ஆட்சியில் நடக்கிறது, இப்படியெல்லாம் தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு அமைதியாக இருக்குது. நார்த் இந்தியன்ஸ் தோண அடித்து துரத்துனா கூட போக மாட்டேங்கிறான். அங்கே போய் நாங்கள் என்ன பண்ணுறது, சோத்துக்கு நாட்டிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுக்கு மேலே அவருக்கு இருக்கிற வன்மம் தெரியுது. இதுக்கு நயினார் நாகேந்திரனும் வானதி சீனிவாசன் தான் பதில் சொல்லணும். இவருடைய செயல்களால் நல்லா நடந்துக்கிட்டு இருந்த திருப்பூரை மூண்டது தானே மிச்சம். அது திருப்பூரில் மூண்டதுனால இப்போ யாருக்கு லாஸு? வடக்கத்திக்காரனுங்க தான் அங்கே தொழிலில் இருந்தானுங்க. அத்தனை பத்துக்கு வேலை போச்சு. யாரால போச்சு? இவரால் தான் போச்சு.
தமிழகத்தில் வந்து பீகார் தொழிலாளர்களை வந்து திமுகவினர் துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்கே வச்சார் இதை?
பீகார்ல பீகார்ல ஒரு பிரச்சாரம் நடத்தியிருக்காரு.
பீகார் எலெக்ஷன், பீகார் எலெக்ஷன்.
அந்த பிரச்சாரத்துல மோடி அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
ஆக திமுக எந்த அளவுக்கு பயமுறுத்துதுன்னு தெரியுதா உங்களுக்கு? பெரிய சர்வாதிகாரின்னு பேர சொல்லப்படுகிற மோடி சம்பந்தா சம்பந்தம் இல்லாத பீகாரில் திமுக பற்றி தாக்கி பேசுகிறாருன்னா தூக்கத்தில் கூட அவரை பெதட்டுற அளவுக்கு அவரை திமுக பயமுறுத்திருக்குதுன்னு தெரியும். போகிற இடத்துல வளர ஆரம்பிச்சிட்டார். ரெண்டாவது எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு, சென்னை டிமென்ஷியா தான் வந்துடுது. பீகாரில் போய் திமுக தாக்கி பேச வேண்டிய அவசியம் என்ன வரும்? இதே தான் அவர் வந்து ஒரு சாவலியும் பண்ணார். தமிழர்கள் திருடர்கள்னார். செக்ரட்டரியாக இருந்த ஒரு பாண்டியனும் யாரோ அந்த கோயில் கா சாமியெல்லாம் திருடிட்டு போயிட்டாருன்னு சொல்லி தமிழர்கள் இவ்வளோ தூரத்துக்கு தமிழர்களை கேவலப்படுத்துகிற அளவுக்கு தமிழ்நாட்டை கண்டா மோடிக்கு ஜல்லி கண்டு இருக்குதுன்னு தெரியும். அங்கே பீகாரில் போய் தமிழ்நாட்டை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஓட்டு இவருக்கு திரும்புமா, என்ன பிரயோஜனம்? ஆக மிரண்டு போயிருக்கார், மிரண்டு போயிருக்காரு. த திமுகவை கண்டு திமுகவின் தமிழர்களை பார்த்தா அவ்வளோ பாஜகவுக்கு கொலை நடுங்குதுன்னு அர்த்தம்.
பாஜகவிற்கு பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி.
கொலை நடுங்குது, பயம் சாதாரண பயம் இல்லை, ஜன்னி கண்டுருக்குது, உதறுது. பீகார் எலெக்ஷனில் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? என்ன இருக்குது அந்த பீகார் எலெக்ஷனுக்கும் திமுகவுக்கும் என்ன இருக்குது கனெக்ஷன்? கூட்டணியில் இருக்காங்களா? தேஜாசியை பற்றி பேசணும், இல்லை ராகுல் காந்தியை பற்றி பேசணும், இல்லாட்டி அவங்க அந்த அந்த ஊரில் இருக்கிற அந்த லோக்கல் கட்சிகளை பற்றி பேசுறதை விட்டுட்டு திமுக பற்றி சம் எங்கேயோ இருக்கிற திமுக பற்றி பேசுகிறா என்ன அர்த்தம்? ஒரு சாவில் பேசினா கூட ஒரு அர்த்தம் இருந்தது. ஏன்னா ஒரு காலத்தில் நம்மக்கிட்ட இருந்தது. சோழ சாம்ராஜ்யம் வந்து அங்கே வந்து திருமணம் பண்ணிகிட்டு இருக்கு. ராஜேந்திர சோழனுடைய தங்கை குந்தவி வந்து விமலாதித்தன்ற ஒரிசா ராஜாவை தான் கட்டிக்கிறான். அதனால் நமக்கு அதில் இருந்த அது க கலிங்கங்கிற பேர். கலிங்கத்தை கோ இது இது தோக்கடிச்சிட்டு வந்தவன் குலோத்துங்கங்கிறதெல்லாம் இருக்குது. குலோத்துங்க வந்து கலிங்க வம்சத்தில் பாதி சேர்ந்தவன். அந்த மாதிரி தொடர்புகள் இருக்குது. ஒரு நம்ம இன தொடர்புகள் கூட இருக்குது ஒரிசாவில். பீகாருக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தம் இல்லை. அங்கே போய் திமுக பற்றி பேசுகிறாருன்னா அந்த அளவுக்கு அரண்டு போய் கிடக்கிறார், மிரண்டு போய் கிடக்கிறாரு. திமுக ராத்திரி பகல் எந்நேரம் தூ தூங்குற நேரம் எல்லா நேரத்துக்கும் திமுக திமுகன்னு பெத பெதற்ற ஆரம்பிச்சுக்கிட்டார். டாக்டரை பார்க்குறது நல்லது.
மத கலவரம் நடத்த முடியல, அதே மாதிரி ஹிந்தி திணிப்பும் நடத்த முடியலன்றதுனால இந்த ஒரு கலவரத்தை வந்து உருவாக்குறாருன்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுதுல்ல சார்.
எது செஞ்சாலும் எதுக்குறாங்கம்மா. சாதாரணமாக இருந்தா பரவாயில்லையா, நீதிமன்ற தீர்ப்பு வாங்கிட்டு வந்துடுறாங்க. செந்தில் பாலாஜியை வந்து ஒரு வருஷம் வச்சு பார்த்தாங்கம்மா, நடக்கலையே, ஒன்றுமே பண்ண முடியல. நீ கடைசியில் செந்தில் பாலாஜியை கண்டு இவங்களா உருவாக்கின தா ஒரு தவெக அதுவையும் காலி பண்ணிவிட்டார்ல. கடைசியாக செந்தில் பாலாஜி கிட்ட போய் மோதினார், அதோட விஜய் காலி ஆகிட்டார். ஆக செந்தில் பாலாஜி எந்த அளவு அந்த அந்த மாதிரி பாஜகவினுடைய கொள்கைகள், அந்த சனாதன கொள்கைகள், ஆர்எஸ்எஸ் கொள்கைகள் அத்தனையும் அடித்து தூக்கி எறிகிறது பூராமே திமுக கிட்ட இருந்தானே வருது. அதனால தான் அவருக்கு ஒரு ராத்திரி பகல் எந்நேரமும் திமுக திமுக திமுகன்னு உளர ஆரம்பிச்சிட்டார். அதில் அது ஸ்டாலினுக்கு வாழ்த்து தான் சொல்லணும். கலைஞர் கூட இந்த அளவுக்கு வடக்கத்திக்காரர்களை பயமுறுத்தலை, நீங்கள் பயமுறுத்துன அளவுக்கு. உண்மையிலேயே இப்போ தான் தெரியுது கலைஞர் உங்களையே தன்னுடைய வாரிசாக தேர்ந்தெடுத்தாருங்கிறது நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க. அவருடைய தேர்வு தவறு இல்லை, சரியான ஆளுக்கிட்ட தான் கட்சி கொடுத்துருக்காருங்கிறதுக்கு மோடி நடுக்கிற நடுக்கத்தை பார்க்கும்போது தெளிவாக தெரியும். சர்வாதிகாரி என்று கருதப்படுகிற மோடி ஸ்டாலினை கண்டு பயப்படுறார், திமுக திமுகன்னு சொல்லி நடுங்கிறார். அதுவே திமுக கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி.
ஆனா பீகாரை சேர்ந்தவர்கள்கிட்டயே வந்து கேள்வி கேட்கும்போது அவரே என்ன சொன்னா, இங்க வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகிடுச்சு, ஆனா இந்த இடத்துல எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, எனக்கு பாதுகாப்பா தான் இருக்கு, எனக்கு சாப்பாடுக்கு சாப்பாடு கிடைக்குது, சம்பளத்துக்கு சம்பளம், கேட்ட சம்பளம் கொடுக்குறாங்க, எனக்கு இங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரியும் தான் அந்த பீகாரை சேர்ந்தவரும் வந்து சொல்றாரு.
யாரு
அந்த பீகாரை சேர்ந்த ஒரு பர்சன் இங்க வந்து வேலை பார்க்குறவர்
அவன் ஏமா இங்கே வந்திருக்கிறான், இங்கேருந்து ஏமா போக மாட்டேங்கிறான்? இங்கே தானே அவனுக்கு வாழ்க்கையே இருக்குது. பீகாரில் வேலை இல்லை, வேலை வடநாட்டுக்காரன் அத்தனை பேர் இங்கேயே வந்து ஏன் வேலைக்கு வந்திருக்கிறான்? தமிழ்நாட்டை என்னத்துக்கு வேலைக்கு வந்திருக்கான்? போய் பாருங்க, ஒவ்வொரு ஹோட்டல்லையும் சர்வர்கள், எல்லா வீட்லேயும் காவல் காக்கிற க செக்யூரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்கிறான்.
பீகாரை சேர்ந்த.
அப்படின்னா அங்கே ஒன்றுமே இல்லை, வளர்ச்சியே இல்லை. விந்திய மலைக்கு அந்த பக்கம் நாடு நாடாவே இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் என்ன பெரிய வளர்ச்சி திட்டங்கள் நடந்துக்கிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். பெண்களை கற்பழிக்கிறது, பாலியல் வழக்குகள் நடக்கிறத தவிர, அந்த முஸ்லீம் வீட்டு வீட்டுகளை இடிக்கிறத தவிர உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி ஏதாவது வந்திருக்குதா? ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில், இவங்க இருக்கிற ஆட்சி நடத்துகிற மாநிலங்களில் என்ன நடந்திருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இவருடைய செயல்களால் நல்லா நடந்துக்கிட்டு இருந்த திருப்பூரை மூண்டை தானே மிச்சம். அது திருப்பூரில் மூண்டதுனால இப்போ யாருக்கு லா லாஸு?
வடக்கத்திக்காரனுங்க தான் அங்கே தொழிலில் இருந்தானுங்க. அத்தனை பத்துக்கு வேலை போச்சு. யாரால போச்சு? இவரால் தான் போச்சு. இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே இருக்கிற நார்த் இந்தியன்ஸ் சொன்ன அடித்து துரத்துனா கூட போக மாட்டேங்கிறாங்க. அங்கே போய் நாங்கள் என்ன பண்ணுறது? சோத்துக்கு நாட்டி அடிக்கணுங்கிறாங்க. எனக்கு ஒரு இது ஞாபகம் வருது. சோவியத் யூனியனாக இருந்த காலத்தில் ரஷ்யா, இந்த சோவியத் கான்சலில் வந்து த தமிழ்நாட்டில் இருக்கிற சோவியத் கான்சலில் நான் நிறைய தொடர்பு இருந்தது எனக்கு. அதில் வந்து புடோக்கின் ஃபிலிம் கிளப்புன்னு ஒரு இது இருந்தது. அதனுடைய செயலாளராக நான் இருந்தேன். அவங்களது செஸ் கிளப்பு இருந்தது, பேலே கிளப் இருந்தது. மூணாவதாக இதை புதுசாக ஆரம்பித்தாங்க. அது வந்து எப்படியோ ரவுண்ட் அடித்து அது என்கிட்ட வந்து சேர்ந்தது. நாங்கள் அதில் ஈடுபட்டவங்களாம் வந்து என்ன பொண்ணுன்னு சொல்லி நான் உள்ளே நுழைஞ்சேன். அது வரையிலும் சோவியத் கான்சலை பற்றி எப்படி தெரியும்னாவே செஸ் கிளப் நடத்துகிற இடம், வேலை நடத்துகிற இடங்கிற அளவுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் அது பாப்புலராக இருந்தது. அங்கே என்னுடைய புடோக்கன் கிளப் கிளப்புக்கு நான் போய் நுழைஞ்ச போது அந்த ரெண்டு கிளப்பையும் அடிச்சுட்டு நாங்கள் மேலே வந்துட்டோம். துணை ஜனாதிபதி அங்கேருந்து வரும்போது புடோக்கன் ஃபிலிம் கிளப் இவங்களையெல்லாம் பார்க்கணுங்க பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. என்னையெல்லாம் கூப்பிட்டு போய் துணை ஜனாதிபதிக்கு அறிமுகப்படுத்தி அவங்க சோழா ஹோட்டலில் கொடுத்த டின்னரில் எங்களையெல்லாம் பங்கெடுக்க வச்சாங்க. செஸ் கிளப்பை கூப்பிடல, வேலையை கூப்பிடல, எங்களை தான் கூப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் பவர்ஃபுல் ஆகிட்டோம். சொரோக்கின்னு ஒருத்தர், அவர் தான் எங்களுக்கு இன்சார்ஜாக இருந்தார். அதை ரஷ்யா சோவியத் யூனியனை சேர்ந்தார். அவரை மாஸ்கோவுக்கு மாற்றிட்டாங்க. மாற்றிட்டா நாங்கள் போய் வாழ்த்து சொன்னோம், உங்கள் ஊருக்கே போகிறீங்க சார்னு. அவங்க மிஸ் அவங்க ஒய்ஃபும் அவங்க மனைவியும் இவரும் நல்லா இங்கே சந்தோஷமாக இருந்தோம். நாங்கள் எப்படி போகிறதுங்கன்னு அன்னைக்கு தான் சொல்கிறார் அவர், ரஷ்யாவில் ரொட்டி கூட கிடைக்காது, நான் இங்கே மூணு வேளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அங்கே போய் நான் என்ன பண்ணுவேன்? ஒரு வறண்ட பூமிக்கு என்ன சொந்த ஊருக்கு பாரு, சொந்த ஊராது. அப்போ தான் தெரிஞ்சது ரஷ்யா உண்டு உண்மையான நிலைமை. அப்போவே எங்களுக்கு லேசாக பட்டுச்சு, சோவியத் யூனியன் துண்டு துண்டாக உடையும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, சொந்த ஊருக்கு போக முடியாத அளவுக்கு தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டில் அவருங்க அவங்க சந்தோஷமாக இருந்ததுன்னு ஒரு ரஷ்யர் சொன்னார். அதே தான் இன்றைக்கி இங்கே இருக்கிற வட வடக்கத்திக்காரனுங்களை போய் உங்கள் ஊரில் கடவைன்னு பாருங்க, போக மாட்டான். இங்கே இருக்கிற அமைதியான வாழ்க்கை, இங்கே இருக்கிற ஒரு சுகமான இதுவும் எங்கே எந்த இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது. அதுதானே இன்றைக்கி தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருக்கிறதுக்கு காரணம் அதுதானே. சின்ன சின்ன செய்திகளுக்கு அங்கே ஒரு கொலை நடந்து இங்கே ஒரு கொலை நடந்துங்கிறதெல்லாம் நீங்கள் அதை பெருசாக எடுத்துகிட்டு வந்து பேசுறீங்கன்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு பெரிய கலவரத்தை உண்டாக்குற மாதிரியான சம்பவங்களே இல்லை. புருஷன் பொண்டாட்டியை கொன்னா, அண்ணன் தம்பியை கொன்னாங்கிற செய்திகள் தான் நீங்கள் பேசுறீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? வேற எந்த பிரச்சனைகளுமே இங்கே இல்லை. ஒரு இனக்கலவரம் நடக்கல, ஒரு மத கலவரம் நடக்கல, ஒரு கிராமத்தில் பிரச்சனை நடக்கல, ஒரு புற இது நடக்கல, தொழிலாளர் ஒற்றுமை ஒரு இது பிரச்சனைகள் இது எதுவுமே இல்லை. ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தர் ஓடி போயிட்டா அது ஒரு பிரச்சனை எடுத்து த திமுக ஆட்சியில் நடக்கிறது, இப்படியெல்லாம் தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கே டாபிக் இல்லை.
அந்த அளவுக்கு தமிழ்நாடு அமைதியாக இருக்குது, அந்த அளவுக்கு தமிழ்நாடு வளமாக இருக்குது, அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் இருக்குது, அந்த அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு பொருளாதாரம் நல்லா இருக்குது. அதனால தான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேங்கிறான். ஒன்றும் அவங்கள ஒன்றும் கேட்கணுங்கிறதில்ல, அவங்க போய் நம்ம ஊரை விட்டு போகாமல் இங்கே இருக்கிறது உங்களை இங்கே புரிஞ்சுக்கலாம். அவன் ஊர் நல்லா இருந்தால் அவன் ஏம்மா இங்கே க கஷ்டப்பட்டுக்கிட்டு மொழி தெரியாத ஊரில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? சொல்லுங்க பாருங்க. கங்கை நதி ஓடுற இடம், கங்கையினுடைய மிக செழிப்பான பிரதேசம் அதுதான். தண்ணி இல்லாட்டி அடிக்கிற தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? அந்த கங்கை நதி கொடுக்குற வளத்தை விட இங்கே இருக்கிற மன நிம்மதியும் அமைய ஆ மகிழ்ச்சியும் அங்கே இல்லைங்கிறத நான் அர்த்தம். மோடியை பற்றி பேசுறதை பற்றி, அதாவது அவர் இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, திமுக அந்த அளவுக்கு மோடியை பயமுறுத்தி வச்சிருக்குது, அரண்டு போய் கிடக்கிறாருங்கிறது தெரியுது. அதனால் ஸ்டாலினுக்கு இது ஒரு பெரிய சர்டிஃபிகேட்டாக தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு நாட்டுடைய பிரதமர் அவரே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பேசுறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார்.
ஏம்மா இதுக்கு ஆமாம்மா, ஒரு சேவல் என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டுக்காரன் வந்து சாவியை திருடிக்கிட்டு போயிட்டான்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து அப்படி இப்போ சொல்கிறாரு. ஆக அவருக்கு தமிழ்நாட்டுக்கு மேலே அவருக்கு இருக்கிற வன்மம் தெரியுது. இதுக்கு நயினார் நாகேந்திரனும் வானதி சீனிவாசன் தான் பதில் சொல்லணும். இப்படி உங்கள் தலைவர் சொல்லியிருக்காரப்ப என்ன சொல்கிறீங்க, தமிழர்களை கேவலப்படுத்தியிருக்காரு என்ன சொல்கிறீங்கன்னு அவங்க தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரிஜினல் தமிழர்கள் அவங்க, அவங்க தான் பதில் சொல்லணும். தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லணும். உங்கள் அப்பா காங்கிரஸ் இருந்து கூட நீ இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, இப்படி தமிழ தமிழிசைன்னு வேறு பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி தமிழர்களை கேவலப்படுத்தி பேசியிருக்காரு, என்ன சொல்ல போகிறேன்னு அவங்க தான் பதில் சொல்லணும்.
இப்போ இன்னொரு விஷயம், சமீபத்துல வந்த ஒரு செய்தி. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க, ஒரு செய்தி வந்து வெளியே வந்திருக்கு. அண்ணாமலை அவருடைய வேலையை விட்டுட்டு அமித்ஷா அவர்களையும் அதே மாதிரி மோடி அவர்களையும் நம்பிதான் வந்து பாஜக கட்சிக்குள்ள இணைஞ்சிருக்காரு. ஒருவேளை அவருக்கு பிடிச்ச அந்த கட்சியில இருப்பாரு, இல்ல பிடிக்கலன்னா வெளியே வந்துட்டு அவருடைய வேலையை பார்த்துட்டு போயிடுவாருன்ற மாதிரியும் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இது வந்து ஒரு பரபரப்பா ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு இப்போ.
ஏதாவது புதுசாக சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஐபிஎஸ்ஸை விட்டுட்டு வர்றாருன்னா எதுக்குமா வர்றாரு? அதில் இல்லாத அதிகாரமா, அதில் இல்லாத பொருளாதாரமா? அதையெல்லாம் தாண்டி ஒரு ஆள் வர்றாருன்னா அதையும் தாண்டி ஏதோ இருக்குதுன்னு தானே இங்கே வந்திருக்காரு. அது இங்கே கிடைக்கலன்னும் போது என்ன பண்ணுவார்? நீங்கள் கமலாலயத்துக்கிட்ட போய் பாருங்கம்மா, அவங்க ஆஃபீஸுக்கிட்ட நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன், பெரிய கூட்டம் நிற்கும். என்னன்னாக்கா என்னங்க அந்த டெண்டர் இன்னைக்கு எப்படி இல்லை சொல்லியாச்சு, பேசிட்டார், இப்போ கூட பேசினார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கிடச்சிடும் சார், அந்த கமிஷன் நம்மளது வந்துருமா பேசிட்டார். அடுத்த வந்தால் அந்த பக்கம் இந்த பக்கம் போகணும், இந்த பக்கம் போகணும் சார், அந்த கான்ட்ராக்ட் நமக்கு கிடைச்சிருமா? அந்த பக்கம் போனால் சார் அந்த பணம் நமக்கு வர வேண்டிய இது பாக்கி கிடைச்சிருமா? இவங்க தான் அங்கே நிற்கிறாங்க. நான் கூட இவ்வளோ பெரிய கூட்டம் நிற்கிது, க பரவாயில்லையே பாஜக நல்லா வளர்ந்துருச்சேன்னு பார்த்தா அது ஒரு ஒன்றிய அரசில் வந்து க திட்டங்களுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கும் கமிஷன் வாங்கி கொடுக்கறதுக்கும் நின்று போன ப பணத்தை எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு ஆஃபீஸாக தான் அது இருக்குது. ஒரு கா அரசாங்க ஆஃபீஸ் மாதிரி தான் இருக்குதே ஒழிய அது ஒரு அரசியல் ஆஃபீஸாக இல்லை. அங்கே தொண்டர்கள் இல்லை, இவங்க தான் இருக்காங்க. கான்ட்ராக்டர்ஸு, புரோக்கர்ஸு, கமிஷன் ஏஜென்ட் இவங்க தான் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ டிரான்சாக்ஷன் அங்கே நடக்கும் ஒன்றிய அரசில். அந்த டிரான்சாக்ஷனில் அங்கே இருக்கிற அந்த கட்சிக்காரங்களுக்கெல்லாம் எவ்வளோ போகும் யோசிச்சு பாருங்க. இதுக்கு மேலே பேசினா தப்பாக போகும். அதனால் அதனால தான் அவர் அங்கேருந்து இங்கே வந்தார். இப்போ இவர் அவர் அந்த தலைமை தலைவராக இருக்கிறார் போது தலைவர் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நடத்தணும்னு சொல்லி எவ்வளோ பார்த்து பார்த்துருப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் இல்லைங்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தா இன்றைக்கி அவர் ஏதோ க கம்பெனியில் ஏதோ வச்சுருக்காராம், ஏதோ எண்ப எண்பதாயிரம் கோடி தொ தொண்ணூறாயிரம் கோடியோங்கிறாங்க. அந்த அளவு செல்வம் வச்சுருக்காருன்னா எப்படி ஐபிஎஸ்ல சம்பாரிச்சிருக்க முடியுமா? அதை அவ்வளோ பெரிய சொத்து வச்சுருக்காருன்னு. இன்றைக்கி அந்த தலைமை பதவி போயிடுச்சு. யாரும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ஆள் இல்லை, பதவி போச்சு. அதுக்காக தானே வந்துக்கிட்டு இருந்தாங்க. உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, ஒன்றிய அரசில் தன்னுடைய இதை கா அதிகாரத்தை காட்டி வேணுங்கிறத செஞ்சுக்கலாங்கிறதுக்காக தானே இத்தனை பேர் வந்தான். அது இல்லைன்னு போனதுக்கப்புறம் ஆள் இல்லை, என்ன பண்ணுவார்? கட்சியை புதுசாக ஆரம்பிக்க வேண்டியதுதான். இது நிலமை அப்படி தான் போயிட்டு. ஏற்கனவே கொடி காட்டிட்டார், ஒரு கட்சி கொடியெல்லாம் என்னமோ போட்டு ஏதோ ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு இது பண்ணி அமித்ஷா சொல்கிற இதெல்லாம் பண்ணால் நான் வெளியே போயிடுவேன்.
புது கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு.
அமித்ஷா ஒன்றும் கவலைப்படுற மாதிரி தெரியல. அவர் ஏன் கவலைப்படுவார்? அவர் கூட்டத்தில் அவர் கலந்துக்கிட்ட கூட்டத்தில் இந்த அண்ணாமலை தான் ஏறிக்கிட்டு அண்ணாமலைன்னு பேர் சொல்லும் போதெல்லாம் விஸ்வநாதம் இதுவும் அடித்து அமித்ஷா கை தட்டில் பண்ணாமாக்கா பார்த்தாக்கா அவர் சும்மா இருப்பாரா? ஓ, நம்மளோட பெரிய தலைவனா நீ, கட்சி விட்டு வெளியே போன்றிருப்பார். ஏறத்தாழ அவர் வெளியே போயிட்ட மாதிரி தான். நீங்கள்லாம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறதால தான் இன்னும் அண்ணாமலைன்னு ஒரு ஆள் இருக்குது. நயினார் நாகேந்திரன் தான் மாநில தலைவர். இவர் யார்? இவர் ஊசி. எனக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? நானும் டிவியில் பார்க்குறத தவிர எனக்கு ஒன்றும் பேக்ரவுண்ட் கிடையாது. அவரும் டிவியில் பார்க்குறத தவிர பேக்ரவுண்ட் கிடையாது. அவரை பற்றி நம்ம முடிஞ்சு போச்சு. அவருக்கு தான் ஓவர். பழனிசாமி மாதிரி தான் ஏறத்தாழ.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.